அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பாதம் சரணம் சரணம் கணேசா, பக்தர்கள் தலைவா பார்வதி புதல்வா, பணிவுடன் வணங்குகின்றோம், எங்கள் பூஜைக்கு அழைக்கின்றோம், எங்கள் பூஜைக்கு அழைக்கின்றோம். கற்பக கடவுளை கணநாதா, கதிரவன் நீயே புவனேசா. கற்பக கடவுளை கணநாதா, கதிரவன் நீயே புவனேசா. முத்தமிழ் காவலா மும்மூர்த்தி தலைவா, மூசிக வாகன பெருமாளே. பாதம் சரணம் சரணம் கணேசா, பக்தர்கள் தலைவா பார்வதி புதல்வா, பணிவுடன் வணங்குகின்றோம், எங்கள் பூஜைக்கு அழைக்கின்றோம், எங்கள் பூஜைக்கு அழைக்கின்றோம். கடலின் அலையும் நீயாவாய், கலைமகள் திருமகள் நீயாவாய். கடலின் அலையும் நீயாவாய், கலைமகள் திருமகள் நீயாவாய். சக்தியும் நீயே சிவனும் நீயே முக்தி விநாயக பெருமாளே. சக்தியும் நீயே சிவனும் நீயே முக்தி விநாயக பெருமாளே. பாதம் சரணம் சரணம் கணேசா, பக்தர்கள் தலைவா பார்வதி புதல்வா, பணிவுடன் வணங்குகின்றோம், எங்கள் பூஜைக்கு அழைக்கின்றோம். 1008 அண்டங்கட்கும் அடியார்க்கெல்லாம் அடியார்க்கு, 1008 அண்டங்கட்கும் அடியார்க்கெல்லாம் அடியார்க்கு, அருள் வழிகாட்டி திருவருள் புரிவாய் ஆட்கொள்வாயே ஆனை முகா. பாதம் சரணம் சரணம் கணேசா, பக்தர்கள் தலைவா பார்வதி புதல்வா, பணிவுடன் வணங்குகின்றோம், எங்கள் பூஜைக்கு அழைக்கின்றோம், எங்கள் பூஜைக்கு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.